இங்கே பிரபலம் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் நல்ல பிரபலம் ஆயிடுறாங்க.
சுவாமிக்கு வந்து வருஷத்தில் 8 முறை சாம்பிராணி தைலம்.
ஓகே.
ஆடி 1, ஐப்பசி 1 சாம்பிராணி தைலம் தான் சாத்துவாங்க.
ஆடி 1,
அதை பார்த்தா கைலாசத்துக்கு போயிட்டு வந்த புண்ணியமா.
சொத்து வழக்கு பிரச்சனைகள் தீரவும், மன நிம்மதிக்காகவும் திருமண பாக்கியமும் இங்கே நடக்கும்.
ஓகே, ஹாய் அண்ட் ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கடன் பிரச்சனை இருக்கவங்க, பண பிரச்சனை இருக்கவங்கலாம் கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு கோவிலில் தான் இருக்கும். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிரும். அண்ட் நம்ம ஒரு சில கோவில்கள்லாம் போனோம் அப்படின்னா நிறைய நிறைய விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும். சன்னதி, ஒவ்வொரு சன்னதியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வித்தியாசங்கள் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் பொறுத்தவரையிலும் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக படுறது, மலை கோவில்லாம் இருக்குங்க. கீழே சன்னதி இருக்குது. அந்த சன்னதி சார்ந்து நம்ம சுத்துப்பிரகாரம் வரும்போது சுத்துப்பிரகாரத்தில் வந்து மலை மேலே ஏறி போய் நம்ம சேவிக்கிற மாதிரிலாம் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஒரே கோயிலில் பிரம்மபுரீஸ்வரர், தோணியப்பர், சட்டைநாதர் என 3 சிவ வடிவங்கள் 3 தலங்களில் அருள்பாலிக்கின்றனர். திருஞான சம்பந்தர் பிறந்த தலம், தேவார பாடல் பெற்ற ஸ்தலம், பைரவ கஷேத்திரம் என பல சிறப்புகளை கொண்டது. இங்கு அஷ்ட பைரவர்களும் காட்சி தருவது சிறப்பு. சுக்கிரவார பூஜை இங்கு பிரசித்தி பெற்றது. சட்ட சிக்கல்கள் தீர இந்த பூஜையில் பக்தர்கள் பங்கேற்பர். சீர்காழி சட்டைநாதர் கோயில் அதன் தனித்துவமான அமைப்பு, தெய்வீக வரலாறு மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் காரணமாக பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. காசியில் பாதி காளி என்று பழமொழியில் குறிப்பிடப்படும் ஒரு பெரிய பைரவ கஷேத்திரம். கீழ்த்தளம் பிரம்மபுரீஸ்வரர், நடுவில் தோணியப்பர், தோணியில் உமா மகேஸ்வரர், மேல்தளத்தில் சட்டைநாதர், வடுகநாதர் என 3 சிவசன்னதிகள் உள்ளன. நோய்களை தீர்க்கும், கடன் பிரச்சனை நீங்கும், சட்ட சிக்கல்கள் தீரும் பிரம்ம தீர்த்தம் உட்பட 22 தீர்த்தங்கள் இத்தலத்துடன் தொடர்புடையவை.
கீழே பூலோகம், மேலே கைலாயம், அதுக்கு மேலே ஆகாயம். சுவாமி வந்து 3 விதமாக பார்க்கலாம். சதுர யுகங்கள் 3, ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு பிரம்மா சாபிதம். முதல் யுகம் பிரம்மா தன் படைக்கின்றதிலிருந்து உலகமெல்லாம் தெரிந்து புண்ணியம் எதுவும் இல்லாமல் இறைவனை தரிசித்து பல யாகங்கள் செய்து மறு யுதாயத்தில் ஈசன் வந்து பல கோடி பிரம்மாக்கா படைக்கும் தொழில். இங்கே வந்து பல கோடி பிரம்மாக்கள் படைக்கும் தொழில் இருந்தனால இங்கே வந்து மேற்கோட்டார் படைக்கும் தொழில. அதனால் பெருமாள் வந்து ஈசன் வந்து படைக்கும் தொழில் இருக்கிறதுனால சுவாமி பேர் வந்து பிரம்மபுரீஸ்வரன் பேர்.
சரி.
பிரம்மலிங்கம் சுவாமி மூர்த்தியாக பார்க்கலாம். 6 கால பூஜை விஷயங்கள் என்ன வேண்டிக்கிறோம் அந்த காரியம் கைகூடி வரும். இரண்டாவது யுகம் உலகமே அழிகிற போது ஓம் என்ற ஊதியம் மந்திரத்தை பிரணவ மந்திரமாக ஆக்கி தோணி ஆக்குறாங்க. பிரணவ மந்திரத்தை தோணி ஆக்கி சுவாமி வந்து உலகமே அழிஞ்சு போயிடுது.
சரி.
தோணியில் வராங்க. அப்படி தோணியில் வரத்த உலகமே அழிஞ்சு போனோம்னா இந்த சீர்காழி ஒரு மேடு அழியாத மேடாக இருக்குது.
உலகமே வெள்ளம் தண்ணியில் இருக்குது.
அதனால் வெள்ளைக்காடாக இருக்குது. வெள்ளைக்காடாக இருக்குது. தோணியில் வரத்து சுவாமி வந்து இந்த அழியாத மேடாக இருந்ததுனால இந்த மேட்டு பகுதியில் வந்து சுவாமி தங்கிடுறாங்க.
சரி.
சுவாமி அம்பாள்
சுவாமி அம்பாலும் தங்கினோன்னா தோணியப்பர், தோணிபுரத்து அம்மையார் பேர்.
இப்போ தங்கி இருக்கவங்க வந்து மேலே இருக்க சன்னதியா இல்லை இப்போ இங்கே கீழே
மேலே இருக்குதான்
மேலே உள்ள
மேலே இருக்கவர்?
தோணியப்பர்.
சரி
தோணியப்பர்னு பேர், தோணிபுரத்து அம்மையாரும் பேர்.
சரி.
அவர் தான் ஞானசம்பந்தருக்கும் சிவபாரதிக்கும் காட்சி கொடுத்தவர்.
ஓகே.
அந்த அம்பாள் தான் ஞானப்பால் கொடுத்த அம்பாள் இது.
ஆ,
அவருக்கு வந்து வருஷத்தில் 8 முறை சாம்பிராணி தைலம். மேலே சுவாமி வந்து பல மூலிகை பொருளான சுவாமி,
அது என்ன செதையால் ஆனதா இல்லை?
சொதையாலானது, பல பல மூலிகை பொருளாலான சுவாமி அது.
ஆ
வந்து வருஷத்தில் 8 முறை சாம்பிராணி தைலம்.
ஓகே. ஆ, ஆடி 1, ஐப்பசி 1, பெரிய கார்த்திகை, மார்கழி திருவாதிரை, தை
ஆடி 1, ஐப்பசி 1, பெரிய கார்த்திகை, மார்கழி திருவாதிரை,
தை 1
மாதம் 1. ஆ ஆ, இன்னும் 1 மாசி சிவராத்திரி.
தை மாதம் 1ஆம் தேதி, மாசி சிவராத்திரி, சித்திரை 1,
ஆ, சித்திரை 1.
சித்திரை திருமலைப்பாடு.
சித்திரை வருஷப்பொரு பண்டிகை 1,
ஓகே ஓகே. தமிழ் வருஷ பிறப்புக்கு.
தமிழ் வருஷம் வருவது, சித்திரை திருமுலைப்பால் 1க்கு 1.
ஆ ஓகே.
வருஷத்தில் 8 முறை அவருக்கு சாம்பிராணி தைலம்.
அது பூஜை மாதிரி பண்ணியே பண்ணுவீங்களா?
அது வந்து சுவாமிக்கு அம்பாளுக்கு உஸ்தவமூர்த்திக்கு அவசியம் நடக்கும்.
சரி.
மேலே இருக்கிற சுவாமிக்கு வந்து சாம்பிராணி தைலம் தான் சாத்துவா.
ஓகே.
சாம்பிராணி தைலம் சாத்தி நெத்தியில் அந்த விபூதி கொண்ட மாதிரி அந்த அது விபூதி, அது
ஒரு உருண்டை மாதிரி ஒன்று வச்சிருக்கேன், அது விபூதி. ஆனா அது கருப்பாவே இருக்கு.
கருப்பாக தான் இருக்கும். அந்த சாம்பிராணி தைலத்தில் அந்த விபூதி வைக்கிறதுனால அந்த நெத்தி போட்டு கருப்பாக தான் இருக்கும். அது அவருக்கு வந்து சாம்பிராணி தைலம் தான் சாத்துவாங்க.
ஆ சரி சரி.
அது மேலே பிரம்மா, லட்சுமி, சரஸ்வதிகள் செந்தாமரை வீசிக்கொண்டு சுவாமி ஞானமுத்திரையுடன், ஏன்னு கேட்டால் மான் மருது எந்த ஆயுதமும் கிடையாது.
ம். ஓகே
சுவாமி ஞானமுத்திரையோட கைலாச காட்சியாக கொடுக்குறாரு சுவாமி அம்பாள்.
ஓகே ஓகே.
அதை பார்த்தா கைலாசத்துக்கு போயிட்டு வந்த புண்ணியமா,
இப்போ மேல இருக்க அந்த சன்னதியை சேவிச்சா
இதை பார்த்தா திருக்கைலாயம் போயிட்டு வந்தது.
அதான் அது திருக்கலாயத்துக்கு போயிட்டு வந்த புண்ணியமா.
திருக்கைலாயம். ஆ.
அதை பார்த்தா கைலாச காட்சின்னு பேர்.
சாமி அம்பாள் சதுரூபமாக இங்கே பார்க்கலாம் சார்.
அதை
ஓ சூப்பர்.
பார்த்தா கைலாசத்துக்கு போயிட்டு வந்த புண்ணியம் கைலாச காட்சிங்கிறாங்க. அது ஞான சம்பந்தருக்கும் சிவபாதிக்கும் காட்சி கொடுத்த அந்த சுவாமி.
ஓகே. ம்
அந்த அம்பாள் வந்து ஞானப்பால் கொடுத்த அம்பாள் அது.
ம் ம் ம்.
அப்புறம் மூணாவது சங்கமசுரம் சட்டைநாதர்.
சட்டைநாதர்.
மகாபலி சக்கரவர்த்தி ஒரு மன்னன் இருந்தார்.
ஆ
அவர் போன பிரிவில் வந்து எலியாக இருந்தார். அந்த எலி வந்து திருமலை காட்டிலே விளக்கெறிகிற போது அந்த எண்ணெயை குடிக்க போச்சான்.
எலி.
அந்த விளக்கு வந்து அணையிற நிலையில் இருந்தது.
சரி. ஓகே.
உடனே அந்த விளக்கை வந்து இந்த எலி வந்து தூண்டி விட்டுது. தூண்டி விட்டுனா இந்த பிறவியில் வந்து அவர் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்கிறார். அந்த மகாபலி சக்கரவர்த்திகிட்ட வந்து மகாவிஷ்ணு வந்து 3 அடி மண் கேட்கிறார் தானம்.
ம் ம்.
ஒன்று பூமி அளக்கிறார், ரெண்டாவது வானத்தை அளக்கிறார், மூணாவது யார் மேலே காலை வைக்கணும் மகாபலி சக்கரவர்த்தி மாரில் காலை வைக்க போகிறார்.
ஓகே.
வச்ச உடனே சுவாமி என்ன பண்ணுறார், சிவமுத்தனாச்ச மகாபலி சக்கரவர்த்தியை உடனே பத்தினி அழிக்கிறான்னு கொண்டு விஸ்வரூபம் எடுத்து சிவபெருமான் வந்து மகாவிஷ்ணு அழிக்கிறார்.
ஆ சரி.
உடனே மகாலட்சுமி வந்து பூமியிலேருந்து வந்து மாங்கலி பிச்சை கேட்குறா.
ம்
உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறார், மகாலட்சுமி மாங்கலி பிச்சையும் மகாவிஷ்ணு உயிர் பிச்சையும் கொடுக்குறார்.
ம் ம்.
உடனே மகாவிஷ்ணு உயிர் பெற்று எழுந்தார். நான் ஆணவம் கர்வங்கிறனால தப்பு பண்ணிட்டேன். உடனே சுவாமி என்ன செய்கிறார், தோலை கழிச்சு சட்டையாகவும் எலும்பை கதாயமாகவும் நரம்பு வந்து கூடலாக போட்டுக்கிறார்.
ஆ,
அவர் தான் சட்டைநாதர், படுகுநாதர், பாலதண்டாதவாணி, ஆகாச பைரவர் பேர்.
சட்டைநாதர். ஆ ஓகே.
அவருக்கு வெள்ளிக்கிழமை ராத்திரி புனுகு சட்டை சாத்தி வடமாலை சாத்தி பூஜை நடக்கும்.
எவ்ரி ஃப்ரைடே ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை.
ஆமாம், ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை
எல்லா வெள்ளிக்கிழமையும் நடக்கும்.
ஆ
வடமாலை சாத்தி, புனுகு சட்டை சாத்தி, வடமாலை சாத்தி பூஜை நடக்கும். வடையும் பாயசமும் தான் சுவாமிக்கு நேவேத்தியம்.
சரி சரி.
தேங்காயை உடைக்க மாட்டாங்க, பூர்ண பழமாக தான் கொடுப்பாங்க மேலே.
ஆ சரி சரி.
ஏன்னு கேட்டால் மகாலட்சுமி வந்து மாங்கலி பிச்சை கட்ட இடம்.
ஓ,
அங்கே ஆண்கள் சட்டப்பணியினை கட்டிட்டு போய் தரிசனம் பண்ணணும், பெண்கள் பூ எடுத்துகிட்டு போய் தரிசனம் பண்ணணும்.
பெண்கள் பூ இல்லாம போகணும்.
ஆமாம், அவரை வேண்டிக்கிட்டால் எப்பேற்பட்ட கோர்ட்டு சிக்கல் தடைப்பட்ட காரியங்களும் அவர்கிட்ட கைகூடி வருமா.
ஓகே.
புனுகு தைலம் திருக்கோயிலில் திருவண்ணாமலையிலேருந்து புனுகு கொட்டையை எடுத்து வேட்டையாடி புனுகு பூனை கொட்டை அதை வேட்டையாடி அதை நல்லெண்ணெயில் ஊற போட்டு அதை சாம்பிராணி அனலில் காட்டி காய்ச்சுவாங்க.
ம் ம் ஊற்றுவாங்க.
அந்த தைலத்தை தான் சுவாமிக்கு சத்தைலம் சாத்தி அந்த கிண்ணத்தில் விபூதி பரட்டி அதை நெத்தியில் இட்டு வடையும் மாலையும் வடமாலை சாத்தி வடையும் பாயசம் தான் நேவியம்.
ம். ஓ
அது பூர்ண பலமாக தேங்காய் காட்டுவாங்க. 5 கால தீவாரணை.
ஓகே
சுவாமி அவரை வேண்டிக்கிட்டால் சட்ட சிக்கல், கோர்ட்டு சிக்கல், தொழில் தடைப்பட்ட காரியங்கள்லாம் அவர்கிட்ட கைகூடி வருமா. 8 பேரும் ஒரே இடத்துல பார்க்குற சிவாலயம் சீர்காழியில் தான் பார்க்கலாம்.
Okay okay. ஏன்னா ஒரு சில எல்லா கோவில்லையும் எல்லா பைரவரும் இருக்க மாட்டாங்க.
8 பேர்
காசிக்கு அப்புறம் சீர்காழி, சீர்காழி தான். காசிக்கு அப்புறம் இங்கே தான் அஷ்டபைரவர்.
காசிக்காட்டே சீர்காழி.
ஓ சரி.
காசிக்கு அடுத்து இங்கே தான் அஷ்டபைரவர் 8 பேரும் இருக்குது.
ஆ சரி.
ஏன்னு கேட்டால் சுக்கரலிங்கம் சுக்கர விநாயகர்னு சொல்லி அதை சுற்றி 8 பேரும் இருக்குது.
ஓகே.
அந்த 8 பேரும் தேய்பிறை அஷ்டமி காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரையும் பூஜை.
ம்.
வெள்ளிக்கிழமை 7 to 8 பூஜை. அப்போ ஆண்கள் சட்டப்பணியை கைட்டிட்டு போய் தரிசனம் பண்ணோம், பெண்கள் பூ எடுத்துகிட்டு போய் தரிசனம் பண்ணணும்ல.
அந்த டயத்துல மட்டுமா?
அந்த டயத்தில் உடைய பைரவரை
இல்லை, எப்போ போனாலும் சார் பைரவருக்கு போனாலும் பொம்பளைங்க தலையில் பூ வைக்கக்கூடாது, ஆண்கள் சட்டை போடக்கூடாது.
சட்டப்பணியை கைட்டிட்டு போய் தரிசனம் பண்ணோம், பெண்கள் பூ எடுத்துகிட்டு போய் தரிசனம் பண்ணோம். 8 பைரவரும் ஒரே இடத்துல பார்க்கலாம் இங்கே இந்த சீர்காழியில்.
ஓகே.
இது காசிக்கு இணையான ஸ்தலம். இது அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் ஞானசம்பந்தர் பாடிய ஸ்தலம். ஞானசம்பந்தர் ஏன்னு
அப்பாவுக்கு வந்து ஞானப்பால் கொடுத்தாரு. சம்பந்தருக்கு 3 வயசுல தேவாரம் பண்ணியிருக்காரு. முதல் முதல் திருஞான சம்பந்தர்.
கேட்டால் ஞானசம்பந்த பெருமாள் அப்பா பேர் வந்து சிவபாரதியர்னு பேர், அம்மா வந்து பகவதி அம்மையார்.
சரி.
இருவரும் ஈன்றெடுத்த குழந்தை ஞானசம்பந்தர். இவருக்கு 3 வயசு குழந்தை, அறியாத பருவம்.
ஆ
அவர் இப்போ வீடு வந்து ரெட்டை தெருவில் இருக்குது, இப்போ வேத பாடசாலையாக இருக்குது.
சரி சரி.
அவர் என்ன பண்ணுறா, வீட்டிலேருந்து அந்த குழந்தைய வேண்டுகோளுக்கு எனக்கு தோளில் தூக்கிட்டு வந்து இந்த குளக்கரையில் உட்கார வச்சுட்டு
ம்.
இப்படி வாங்க ஐயா, இப்படி வாங்க.
அவ அப்பா சிவபூஜை பண்ணதுக்காக சாணம் பண்ண போயிருக்கார்.
சரி.
சாணம் பண்ண பார்த்தா இந்த குழந்தைக்கு அபார பசி. பரமேஸ்வரன் பக்தன் அழுகுறான், நீ போய் பாலை கொடுத்துட்டு வா.
ஆ
அனைத்து ஜீவராசிகளும் படி அளந்தாச்சு, அந்த பக்தன் அழுகுறான், நீ போய் பாலை கொடுத்துட்டான்னு உடனே உமாதேவி மலையிலேருந்து கீழே இறங்கி வரா.
ஆ
அம்பாளானவள் தன் பாலை கறக்கிறா. அம்பாளானவள் தன் பாலை கறந்தவுடனே சுவாமி வந்து சிவஞானத்தை குழைக்கிறார். சிவஞானத்தை குழைச்சி அந்த தங்க பொற்கிணத்தில் ரெண்டையும் குழைச்சி அம்பாள் பாலை கொடுக்கும் பொழுது கடகடை என்று இந்த குழந்தை பாலை சாப்பிட்றது, கடவாய் ரெண்டும் பால் வழியுது. மூணாவது முழுக்க அப்பா ஏந்து கரைமேலே ஏறி வந்து பார்க்குறார். ஆச்சரியமாகவும் இருக்குது, கோபமாக இருக்குது.
ம் ம்.
யார் பால் கொடுத்தாங்கிறார். பேச தெரியாத குழந்தை இப்படி கையை காட்ட அம்பாளான ஒரு பாலை கொடுத்து விட்டு மறந்து
ஆ
எங்கள்
விடுறார்.
புரியுது.
ஆச்சாரியனும் அந்த அப்பா வந்து அடிக்கிறார், யார்கிட்ட பாலை கொடுத்து.
உடனே இந்த குழந்தை அவ அப்பாவுக்கு முத முதல்ல சுட்டி காட்டி, தோளுடைய செவியன் விடையேறியோ தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏருடைய மலரான் உன்னை நான் பணிந்து ஏற்ற அருள் செய்க பீருடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானு என்று தேவாரம் பாடுறார். தேவாரத்துக்கும் தமிழுக்கும் முதல் கூறு ஞான சம்பந்தருங்க. அவ சுவாமி சொல்கிறார், இவருக்கு நான் தான் ஞானம் செஞ்சேங்கிறார். அம்பாள் சொல்கிறார், நான் தான் ஞானப்பால் கொடுத்தேங்கிறார். அவள் அப்பா அந்த குழந்தைய தூக்கிட்டு இங்கேருந்து திருக்கோலக்கா போகிறாரு. அங்கேருந்து சுவாமி குழந்தை கையை தட்டி பொன்னாலான தாளம் கொடுக்குறாரு. அதில் ஓசை வர மாட்டேங்குது. அம்பாள் வந்து ஓசை கொடுக்குறா. அதனால் சுவாமி வந்து ஞானசம்பந்த பெருமான் பெருத்தாளம் பெற்ற இடம் வந்து திருக்கோலக்கா. காசிக்கு இணையான சத்திரம் இது. நீங்கள் என்ன வேண்டிக்கிறோளோ எல்லா காரியமும் இங்கே கைகூடி வரும்.
இங்கே.
ஆமாம், அம்பாள் வந்து திருநீலை நாயகி, திருப்பரசு வந்து திரசுந்தரி. அம்பாளை வேண்டிக்கிட்டா நிலையான வாழ்க்கை. எங்கேயுமே இந்த மாதிரி அம்பாள் பார்த்துருக்க முடியாது. அம்பாள் நினச்ச காரியத்தை முடிச்சு வைப்பா.
ஓகே.
அப்போல் விசேஷமான சேத்திரம் இது. இந்த சேத்திரத்துக்கு வந்தால் செய்த பாவங்கள்லாம் போகும், தோஷங்கள்லாம் விலகும், காரியங்கள்லாம் கைகூடி வரும். சுவாமியை வேண்டிக்கோங்க, எல்லா காரியமும் உங்களுக்கு சுவாமி நடத்தி வைப்பார். நீங்கள் என்ன வேண்டிக்கிறோ அத்தனை காரியம் நடத்தி வைப்பார். என்னாற்று சிவனையே போற்றி, என்னாற்று இறைவா போற்றி, நாவாய் கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இன்னும் சுவாமியை வேண்டிக்கோங்க, எல்லா காரியமும் கைகூடி வரும்.
ஞானப்பால்.
வாங்கிக்கோ, வாங்க.
ரொம்ப நன்றி. Thank you sir. Support பண்ணுறாங்க ஸ்டாஃப்ஸ்லாம். நமக்கு ஒரு டவுட் அப்படின்னு கேட்கும்போது அது வந்து பர்ஃபெக்டாக வந்து கிளியர் பண்ணுறாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. இந்த உங்ககிட்ட நம்ம கேட்டலாம் சார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்ன சார்? எந்த ஊர் மக்கள்லாம் இங்கே வராங்க?
சீர்காழி சட்டநாத சாமி பக்கம் தான் எல்லாமே ரொம்ப வராங்க.
ஓகே ஓகே.
பிரம்மபுரீஸ்வரர் சட்டநாதர் பக்கம் நல்லா வராங்க. நிறைய இப்போ கூட்டம் நிறையா வந்துட்டு இருக்கு. சினிமா நடிகர்லேருந்து மினிஸ்டர் எல்லாமே வந்துட்டு இருக்காங்க.
எந்த மாதிரியான மக்கள் வராங்க சார்?
கடன் பிரச்சனை தீரவும், சொத்து வழக்கு பிரச்சனைகள் தீரவும், மன நிம்மதிக்காகவும் திருமண பாக்கியமும் இங்கே நடக்கும்.
ஓகே. அப்ப இங்க வந்ததுன்னா எல்லாமே நடக்குது.
அதனால் எல்லாமே நடக்குது. அதனால் மக்கள் வந்து அதிகமாக வராங்க. திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த பக்கத்துலேருந்து அதிகமாக மக்கள் வராங்க.
சரி.
சட்டநாதர் வெள்ளிக்கிழமையில் சுக்கரவாரத்துக்கு அதிக மக்கள் வருவாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வர அளவுக்கு இந்த சீர்காழி சட்டநாதர் கோவில் நல்ல நிலைமைக்கு வந்து விட்டது.
இப்போ இந்த கோவில் பாத்தீங்கன்னா காசியை அடுத்து இந்த கோவில் தான் ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிறாங்க.
சொல்லுங்க.
அது எதனால சார்?
இங்கே அஷ்டபைரவர் இங்கே இருக்குது. காசியில் இருக்க அஷ்டபைரவர் அடுத்தது இங்கே சீர்காழியில் தான் இருக்குது. வேறு எங்கேயும் ஆமாம், அஷ்டபைரவர் வேறு எங்கேயும் கிடையாது, சீர்காழியில் மட்டும்தான் இருக்குது.
அஷ்டபைரவரும் சீர்காழியில இருக்காங்க.
இதுக்கு வெள்ளிக்கிழமையிலையும் அஷ்டமியில் தேய்பிறை அஷ்டமிலையும் பூஜை நடக்கும்.
அப்போ உங்களால எப்படி சார் க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுதா?
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே சீர்காழி கூட்டம் தான், இங்கே உள்ளூர் கூட்டம் தான் இருந்துருந்தாங்க.
ஓகே.
அப்போ 12 மணிக்கு தான் தீவார்த்தனை நடந்துகிட்டு இருந்துச்சு.
சரி.
12 மணி 1 மணி ஆகும் அப்போலாம் தீவார்த்தனை முடிவு.
ஓகே.
இப்போ இந்த செல்லுலாம் வந்து யூடியூப் இது மாதிரி நிறையா வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சோன்னா இப்போ நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிடுச்சு.
ஓகே.
அதனால கோயில் நிர்வாகம் 8:30லேருந்து 10க்குள்ளே முடிச்சிடுறோம்.
ஓகே.
அந்த அளவுக்கு கோயில் கண்ட்ரோல் பண்ண கோயில் எல்லா வசதியும் இருக்குது. அந்த சௌரியம்.
கோவில்ல எல்லா வசதியும் ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க.
ஆமாம், எவ்வளோ கூட்டம் வந்தாலும் சௌரியமாக பிரச்சனைலாம் போய் சாமி தரிசனம் மட்டும் அழகாக போகிற மாதிரி செஞ்சுட்டாங்க. இங்கே பிரபலம் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் நல்ல பிரபலம் ஆயிடுறாங்க.
சரி.
பிரபலம் நல்ல பிரபலமாக இருக்கிறவங்களும் இங்கே வந்துட்டு போகிறாங்க. நல்ல நிலமையில இருக்காங்க.
ஓகே.
எல்லாம் பெரிய பெரிய மினிஸ்டர்லேருந்து சினிமா நடிகர்லேருந்து ஏகப்பட்ட நாடக நடிகர்லேருந்து எல்லாமே வந்துட்டு போகிறாங்க. இப்போ அவ்வளோ ஃபேமஸ் ஆகிடுச்சு.
அவ்வளோ ஃபேமஸ் ஆயிடுச்சு.
எந்த வெள்ளிக்கிழமையில் வந்து கூட்டமாக இருக்கணும் கூட சமயத்தில் யாரும் சொல்லாமல் கூட சரசனம் வந்துட்டு போகிறாங்க.
Okay sir. Okay.
இப்போ ரீசெண்டாக ஏகப்பட்ட பேர் வந்துட்டு போகிறாங்க.
Okay okay okay.
ஆமாம்.
அப்போ இங்க வந்துட்டு போனா நம்மளோட வாழ்க்கையே வந்து ஒரு ஏற்றம் தான், முன்னேற்றத்துல தான் இருக்கும்.
ஆமாம், அமைச்சர்களே பல தடவை வந்துட்டு போகிறாங்க.
ஆமாம், சில பேர்லாம் பேர்லாம் சொல்ல முடியாது, எல்லாரும் வந்துட்டு போகிறாங்க. இப்போ போன வாரம் முக்கியமானவங்க வந்துட்டு போகிறாங்க.
இப்போ ரீசெண்டாக உள்ள அமைச்சரே வந்துட்டு போகிறாங்க. நிறைய அமைச்சர்கள் வந்துட்டு இந்த சாமி தரிசனம் பண்ணிட்டு தான் போகிறாங்க.
எல்லாமே வந்துட்டு போகிறாங்க.
ஓகே, மகிழ்ச்சி. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா ஒரு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சார், உங்களோட பேர் சொல்லுங்க.
என் பேர் அசோக்.
அசோக் சார். நீங்க சார்?
அசோக்.
மதன்குமார்.
மதன்குமார் சார். நீங்க ரெண்டு பேரும் கோவில்ல?
நான் அசோக்குமார். நான் இந்த கோயிலில் நாதஸ்வரம் வாசிக்கிறேன்.
நாதஸ்வரம் டெய்லியுமே வந்து நாதஸ்வரம் உண்டு, கச்சேரிகள் உண்டு.
ஆமாம், நாதஸ்வரம் உண்டு. ஒரு நாளைக்கு 6 காலம் உண்டு. 6 காலத்துக்கு இங்கே வந்துட்டு போகணும்.
ஓகே, இப்போ இங்க திருமணம்லாம் இங்க நடக்குமா?
திருமணம்லாம் அம்பாள் கோயிலில் நடத்துவாங்க.
அம்பாள் கோயிலில்
அம்பாள் சன்னதியில நடக்கும்.
ஆமாம்,
ஓகே, அதுக்கெல்லாமும் அலோடு உண்டு இங்க.
வந்து
அதோடு உண்டு.
Okay okay sir. Okay, ரொம்ப நன்றி சார்.
உலகிலேயே அர்த்த ஜாமத்தில் பூஜை நடக்கக்கூடிய ஒரே கோவில் சீர்காழியில இருக்க இந்த சட்டைநாதர் திருக்கோவில் தான். தருமபுரி ஆதீனத்திற்கு சொந்தமான கோவில் இது. திருஞான சம்பந்தர் குழந்தையாக இருந்தபோது சிவபெருமானால் ஞானப்பால் அருந்து பெற்ற தலமாகும். அதன் பிறகே அவர் தேவார பாடல்களை பாடத் தொடங்கினார். பிரம்மதேவன், சிபிமன்னன் போன்றோர் வழிபட்ட தலமாக புராணங்கள் கூறுகின்றன.
இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அப்படின்ற இடத்துல சட்டைநாதர் கோவில்ல தான் இருக்கோம். இங்க எக்கச்சக்கமான ரகசியங்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பெஸ்டான ஸ்பாட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் லைஃப்ல நம்ம என்ன ஒரு கோல் அச்சீவ் பண்ண போறோமோ அப்படின்னு குழப்பத்துல இருக்கவங்களாம் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போய் பயங்கர பிரபலம் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நிறைய பிரபலங்களும் இங்க வந்துட்டு போறதாக வந்து கேள்விப்பட்டிருக்கேன். நான் சொல்றது மட்டும் பத்தாம நீங்களே இந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. ஸோ நீங்க இங்க நியர்பைல இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகலாம். இல்ல நீங்க வெளியூர் மக்களா இருந்தாலும் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணா போதும், நீங்க கண்டிப்பா வந்துட்டு போகலாம். பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. Thank you so much. Thank you sir.
நன்றி.
நன்றி. என்ன மக்களே, பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கீங்களா? அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல் வாழ்த்துக்கள். இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டாடா பாபாய், லவ் you all மக்களே.